ரம்யா வந்து சாண்ட்ரா போட்டு பிளாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. I think வந்து அழுது வெளியேறிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இன்னொரு Panic attack வரதுக்கான வாய்ப்பு கூட ரொம்பவே அதிகமா இருக்கு. ரம்யா பேசுறத பார்க்கும்போது விட்டு கிளிகளையும் கிழிச்சுட்டு இருக்காங்க. கேவலமா இருக்கு, பச்சை பொய் பேசுறாடா, அவளை பார்க்கவே கடுப்பா இருக்குடா அப்படின்ற லெவல்ல பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு நாளாதான் வந்து பியானா வச்சு செஞ்சாங்க. நான் வேணா ஓரமா போய் உட்காந்து அழுவட்டா, நானும் இவ்வளவு நாள் இருந்திருப்பேன்ல அப்படின்ற மாதிரி செய்யறாங்க. இப்போ வந்து ரம்யா உள்ள வந்து அவங்களும் பிளாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து கனியா இருக்கட்டும், இப்ப சுபிக்ஷாவா இருக்கட்டும், அவங்களும் வெளியில போயிட்டு அதை தான் சொன்னாங்க. அதனால கண்டிப்பா அவங்க உள்ள வந்தாலும் சாண்ட்ரா தான் செய்வாங்க. அதனால கண்டிப்பா வந்து சாண்ட்ராக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது இப்பதான் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அதாவது பிக் பாஸ் வந்து ஒரு விஷயத்த வந்து கொளுத்தி போடுறாரு. என்ன போடுறாரு அப்படின்னா, இந்த வீட்டுல நடந்த இன்சிடென்ட் வந்து எந்த இடத்துல நடந்துச்சோ அதை வந்து நீங்க சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதன் மூலியமாக ஒவ்வொருத்தரா சொல்றாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சபரி ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருந்தாரு, அது கூட காமெடியா இருந்துச்சுன்னு வச்சுப்போமே. ஆனா வந்து இது நேத்தே கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வந்து ரம்யா அவர்கள் உள்ள வந்தோடனே போயிட்டு திவ்யாட்ட அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சினாரியோ வந்து எப்படி நடந்துச்சு அப்படின்னா, பாம்பு விஷம் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வாயிலிருந்து சொல்லலை. அந்த விஷயத்த நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். அது வந்து பார்வதி தான் சொன்னது. அப்ப இவங்க கூட இருந்தாங்க, கூட இருந்துட்டு நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அது அதுக்கப்புறமேட்டு வெளியில போனோம்னா யாரோட நட்பு வந்து தொடரக்கூடாதுன்னு சொன்னது, கனிட்டையும் விக்ரம்ட்டையும் நான் பேசவே கூடாது அப்படின்னு சொன்னது, எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா போட்டு உடைக்கிறாங்க ரம்யா. போட்டு உடைச்சு பச்சையா நடிக்கிறா, நடிக்கிறது அப்படியே தெரியுது. நான் வெளியில போகும்போது அழுத சாண்ட்ரா உண்மையா, இல்ல உள்ள உட்காந்து பேசிட்டு இருந்தா அது உண்மையா, எது உண்மை? அதாவது உள்ள வரும்போது அழுவும் போதே இதை விட்டு விலகி போயிடலாம் அப்படின்னு தான் சொல்லி தோணுச்சு அவங்களுக்கு. அவங்களே சொல்றாங்க, நான் எதுக்கு சரி டாப் சிக்ஸ் வரைக்கும் இது வந்திருக்கு, இது கேம் அதுக்கு நம்ம எதுக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு அமைதியா வாயை மூடிக்கிட்டு இருந்தேன். அவர் சொன்னோன்னே எனக்கு சான்ஸ் வந்து கிடைச்சிருச்சு, அதனால நான் வந்து பாத்தீங்கன்னா நான் இறங்கிட்டேன். எனக்கு கடுப்பா இருக்கு, இப்ப இவள்கிட்ட நான் எப்படி பழகுறது, உண்மையா நடிக்க உண்மையா இருக்கிறது நடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து போட்டு வச்சு செய் செய்ன்னு செய்யறாங்க. ஓப்பனா பேசுறா, எதுக்குடா அப்படி பச்சை பொய் பேசுறா அப்படின்ற மாதிரி இது பண்றாங்க. உடனே சாண்ட்ரா வந்து கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க விக்ரம்கிட்ட. காலையிலேயே ஆல்மோஸ்ட் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அழுவுறா, அவ நடிக்கிறா, அப்ப நான் அழுகும் போது மட்டும் எல்லாம் நடிக்கிறேன்னு சொன்னீங்க, இவ்வளோ ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்ற லெவல்ல வந்து அவங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால I think என்னைய பொறுத்தளவு எல்லா சைட்ல இருந்து கல் வரும்போது எவ்வளவு அடியை தான் நம்ம தாங்க முடியும். அதனால வந்து மீண்டும் ஏதாச்சும் வந்து அவங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்க மாதிரி தான் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனா லிட்டரலி உடஞ்சிட்டாங்க. இதுக்கப்புறமேட்டு அவங்க என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. போட்டு எல்லா சைட்லும் போட்டு இது பூமராங்கன்ற மாதிரி போட்டு வெளுக்கிறாங்க, எல்லாரும் போட்டு அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. அதனால திரும்பி எக்ஸ் கண்டஸ்டன்ட் வரும்போது அவங்களும் இதே தான் பண்ணுவாங்க, வந்து நாங்க அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க பேசுற விஷயங்கள் அப்படி. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திவ்யாவை பத்தி இவங்க ஒரு விஷயம் நடந்துச்சுல்ல, அதை வந்து அந்த சினாரியோ வந்து பாத்தீங்கன்னா பெருசா எடுத்துக்கல. அதனால அதையும் வந்து யாராச்சும் சொன்னாங்க அப்படின்னா மீண்டும் வந்து அவங்களும் கிளம்ப வாய்ப்பு இருக்கு. உள்ள இருக்க கண்டஸ்டன்ட் வந்து கிளம்ப வாய்ப்பு இருக்கு. ரம்யா சொல்றாங்கல்ல, ஆஹ் கனியையும் வெளியில ப விக்ரம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்பி அவங்க கூட பழகினான்னு சொல்லிட்டு அதை விக்ரம்கிட்ட போய் சொன்னா அது ஒரு பிரச்சனையாகும். அவன் அவரும் உடஞ்சிட்டான் லிட்டரலி. விக்ரமும் அவனுக்கு தெரியல என்னடா அவ போட்டு விட்டு வாரு வாருன்னு வாடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு. பார்வதி இல்லாத குறைய வந்து பாத்தீங்கன்னா வியானா வந்து தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. என் வேற ஒரு மோட்ல வந்து போனாங்க வியானா. இப்ப வந்து ரெட் சிப் மாத்தி அனுப்புற மாதிரி பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து நம்ம ரெண்டு வாரம் தான் இருக்க போறோம், இவங்களை வச்சு செஞ்சு விட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னென்ன வேர்டுகளை போட முடியுமோ எல்லாத்தையுமே வந்து சாண்ட்ரா போட்டாங்க. அவ்வளோ அடிச்சும் வந்து அழுகாம இருந்தாங்க சாண்ட்ரா. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க, அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால மீண்டும் ஏதாச்சும் வராம இருக்கணும் அப்படின்னா மேபி இந்த வாரம் வந்து ஓட்டுக்கள் அடிப்படையில பார்க்கும்போது அவங்க தான் லீஸ்ட் ஓட்டுல இருக்காங்க. மேபி அவங்க தான் வெளியில போகணும் I think. ஆனா மீண்டும் வந்து அவங்க சர்வே பண்ணிட்டு இருக்கிறது காரணம் நம்மளுக்கு தெரியவே இல்லை. மேபி பணப்பெட்டியை எடுப்பாங்களா இல்ல வந்து இவங்க அடிக்கிற அடியெல்லாம் வாங்குவாங்களான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இது எல்லாமே பிரஜன் வர வரைக்கும் தான். பிரஜன் வந்துட்டாரு அப்படின்னா இன்னும் பிரஜனை வராம வச்சிருக்காங்க. மேபி அவருக்கு ஷூட் கூட இருந்திருக்கலாம். அதனால பிரஜன் வர வரைக்கும் தான். மேபி அவர் வந்துட்டாரு அப்படின்னா மேபி அவர் கூட உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கலாம், ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் பேசலாம். சரி அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் மேல உள்ள மரியாதைலாம் பேசாம இருக்கலாம். ஆனா உள்ள இருக்க கண்டஸ்ட் எல்லாமே அதை வந்து கண்டுக்கிற மாதிரி தெரியல. பிரஜனே வந்து எங்கள்கிட்ட என்ன கேட்டாலுமே எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, நாங்க வந்து அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சைட்ல இருந்து போட்டு சாண்ட்ரா போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சத்தியமா தெரியவே இல்லை. திரும்பி அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ ஏதோ ப்ராப்ளம் வருமா இல்லை இதோட முடிச்சுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆல்மோஸ்ட் வந்து டாப் ஃபைவ் அப்படின்னு பார்க்கும்போது திவ்யா அண்ட் வினோத் கம்ஃபர்டபுளா இருக்காங்க. இப்போ வினோத் பார்த்தீங்கன்னா வினோத்துக்கும் அந்த தண்ணி பழத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஆஹ் இதுல ஸ்விம்மிங் பூல்ல குளிக்க போறதே ஒரு பிரச்சனை வந்துச்சு. இவர் என்னை தப்பா இது பண்றாரு, இவன் பாட்டு சொல்லிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனா அவங்க சண்டை பிரச்சனையாச்சு அப்படின்னா வினோத்தோட பேர் வந்து பயங்கரமா அடி வாங்க ஆரம்பிக்குது. நேத்தே வந்து பார்த்தோம், அரோரா கூட ஏதோ ஒண்ணு போச்சு, அதுவுமே பார்த்தீங்கன்னா சமூக வலைதளம் ஃபுல்லாவே செம்ம வைரலா போயிட்டு இருந்துச்சு. அதனால அதுக்கும் ஆனா ஓட்டுக்கள் அடிப்படை அன்அபிஷியலே வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல தாறுமாறா அவருக்கு வந்து ஓட்டுக்கள் இருக்குது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. திவ்யாவுக்கும் வந்து ஓட்டுக்கள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா சபரிக்கு இருக்கு, அப்புறமேட்டு விக்ரம், அப்புறமேட்டு தான் சாண்ட்ரா அவர்கள் இருக்காங்க. இந்த வாரம் என்னை பொறுத்தளவு அன்எக்ஸ்பெக்டடா எவிக்ஷன் ஆகணும் அப்படின்னா விக்ரமோ இல்ல நம்ம சபரியை கை வைக்கலாம். இல்லப்பா இவங்க டாப் ஃபைவ் போட்டோம் அப்படின்னு நினைச்சா சாண்ட்ரா தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. நீங்க சொல்லுங்க, ரம்யா பேசின விஷயங்கள்லாம் ஓகே தானா? பிரஜன் வந்தா உள்ள என்ன பேசுவாரு? இந்த வாரம் யாரு வெளியில போனா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.